Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய கீழ்ப்புத்துப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலை கீழ்ப்புத்துப்பட்டிலிருந்து ஐநா ஐனாரப்பன் கோயிலிருந்து ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் மேற்கு நோக்கி சென்றால் வில்வநத்தம் என்ற கிராமம் வரும். அதே போல் திண்டிவனம் புதுச்சேரி புறவழிச்சாலை கிளியனூர் பக்கத்தில் இருக்கிற ஒழுந்தியாப்பட்டு இருந்து நம்முடைய கிழக்கு நோக்கி வந்தால் ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் வில்வநத்தம் வரும். அங்கு ஒரு சித்தர் கோயில் இருக்கிறார். மகாயோகி ஞானப்பிரகாச சுவாமிகள், கோணிக்கட்டி சித்தர் என்று சொல்லுவார்கள். அந்த சித்தர் ஆலயத்திற்கு நான் நிறைய ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது அங்கிருந்து வடக்கு தெற்கு நோக்கி சென்றால் நம்முடைய கடுவெளி சித்தர் இரும்பை மாகாளீஸ்வரர் கோயில் இருக்கிற கடுவெளி சித்தரை பார்க்கலாம். இங்கே புதுச்சேரியை பொறுத்தவரை நிறைய சித்தர்கள் இருக்கிறார்கள். இவர்தான் கடுவெளி சித்தர். மூல மூலவருக்கு பக்கத்திலே செப்பு தகடால் அவர் உருவம் இருக்கிறது. அப்பேற்பட்ட கடுவெளி சித்தர் இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கிறோம். ஆகவே இந்த வில்வநத்தம், இரும்பை மாகாளம் இந்த ரெண்டு கோயிலையும் நீங்கள் சென்று சித்தர் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது கொஞ்சம் கடினமாகத்தான் சில பேருக்கு இருக்கும். இரண்டு சித்தர்களுமே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலே வில்வநத்தம் சித்தர், கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த சித்தர் வில்வனத்திற்கு வந்து ஜீவசமாதி ஆனார். ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சித்தராக இருந்தவர். அதே போல் அந்த வில்வனத்தில் வந்து ஒரு சிவன் கோயில், பழமையான சிவன் கோயில் இருக்கிறது, அதையும் பார்க்கலாம். இந்த மகாயோகி ஞானப்பிரகாச சாமிகள், கோணிக்கட்டி சாமிகள் என்பவர் புது புதுச்சேரியிலே கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்து இராணுவத்திலே பணியாற்றி அதன் பிறகு சிவன் அருளால் இங்கே வந்து மிக அற்புதமான ஜீவசமாதி ஆன இடம். அதே போல் நோயை தீர்க்கக்கூடியவர். அவருக்கு திரு உருவச் சிலையை பார்க்கிறோம். அதே போல் இந்த இடத்திற்கு வந்தால் நோய் நொடியை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அந்த ஜீவசமாதி ஒரு சாதாரண குக்கிராமத்துக்கு வந்து இங்கே தங்கி பல சித்து வேலைகளை செய்த கோணிக்கட்டி சித்தர் சாமியை நாம் பார்க்கிறோம். இந்த ஆலயம் சின்ன ஆலயமாக தான் இருக்கும். பக்கத்தில் ஒரு குளம், தீர்த்த குளம் இருக்கும், அரச மரம் இருக்கிறது. அப்பேற்பட்ட இடத்திலே வந்து எல்லோரும் குரு பூஜையிலே கலந்து கொண்டு சித்தர் பெருமானை வணங்கினார்கள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நம்முடைய சித்தர். அடுத்தது பக்கத்திலே வில்வநத்தம் பக்கத்திலே நெசல் இருக்கிறது. நெசல் இருந்து தெற்கு நோக்கி செல்கின்ற பொழுது நிறைய ஒரு ஐந்து கிலோமீட்டருக்குள்ளாகத்தான் இருக்கும் அந்த இரும்பை மாகாளீஸ்வரர் ஆலயம். அந்த குறுக்கு வழியாக செல்வதற்கு இது எப்படி செல்ல வேண்டுமானால் புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் புறவழிச்சாலை இரும்பை என்ற இடத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அது திண்டிவனம், விழுப்புரம், சென்னையிலிருந்து வருபவர்களுக்கு அந்த வழியை பயன்படுத்தலாம். அதே போல் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக வந்தால் கீழ்ப்புத்துப்பட்டு புதுச்சேரி மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலை கீழ்ப்புத்துப்பட்டு மஞ்சினீஸ்வரர் ஐயனாரப்பன் ஆலயத்திலிருந்து மேற்கு நோக்கி ஒரு பதிமூணு கிலோமீட்டர் சென்று அங்கு வந்து ஒழுந்தியாப்பட்டு என்று இருக்கும். அங்கிருந்து இடதுபுறமாக திரும்பினால் அந்த பை புறவழிச்சாலையில் பைபாஸ், அதில் இரும்பை மாகாளீஸ்வரர் என்று போட்டிருக்கும் ஆலயம். அந்த இரும்பை என்ற ஊரிலே இரும்பை மாகாளீஸ்வரர் இருக்கிறார். நாங்கள் இந்த குறுக்கு வழியாக சென்றோம். நெசலிலிருந்து வில்வனத்திலிருந்து நெசல் சென்று நெசலிருந்து ஆப்பரம்பட்டு, ஆப்பரம்பட்டிலிருந்து நம்முடைய ஆலங்குப்பம், புதுச்சேரி ஆலங்குப்பம் சஞ்சீவி நகர் வழியாக சென்று இரும்பை மாகாளீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்றோம். அங்கே வழிநடுக சின்ன சின்ன ஏரிக்குள்ளெல்லாம் கோயில் இருக்குது. இதெல்லாம் பார்த்து கொண்டு இயற்கை ரசித்து கொண்டு, அதே போல் இங்கே ஒரு அர்ச்சனை அரசனேஸ்வரர் ஆலயம் இருக்குது புதுப்பாக்கத்தில், அங்கே அங்கே அந்த பக்கத்தில். அதன் பிறகு நம்முடைய இந்த குறி சொல்கின்ற இடம் இந்த காளியம்மா கோயில் இருக்குது. பல கைகளோடு சிலையாக காட்சி கொடுக்குற. அங்கே நிற்கல வண்டி போயினே இருந்துட்டோம். நான் ஓட்டினா பரவாயில்ல, வேற ஒருத்தவங்க வந்தால அழைத்து சென்று விட்டார்கள் வேகமாக. வழிநெடுக இயற்கை சூழலோடு பார்க்கிறோம். நீங்கள் ட நேரம் கிடைக்கின்ற பொழுது இரும்பை கடுவெளி சித்தர் இருக்கின்ற மாகாளீஸ்வரர் ஆலயம் வணங்கலாம். அதன் பிறகு நம்முடைய கோணிக்கட்டி சித்தர் வில்வனத்தில் வணங்கலாம். புதுச்சேரியை பொறுத்தவரை நிறைய சித்தர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த போகின்ற வழியில் மூங்கில் மூங்கில் உண் உண்மையிலே அடிக்கடி நான் சொல்வேன், மூங்கிலை போல மனிதன் இருந்தால் வாழ்வில் வளம் பெறலாம். முப்பது வருடம் பூமியில் இருக்கும். முப்பது வருடம் கழித்து மேலே வள வளர ஆரம்பித்தால் மலமல மலவரண்டு ஆரம்பித்து விடும். அதே போல் குடும்ப ஒற்றுமை, அதுதான் திருமண திருமணத்திலே மூங்கில் குச்சி வைக்கிறார்கள். குடும்ப அந்த மூங்கிலை வெட்டி நீங்கள் எடுக்கவே முடியாது. மூங்கிலுக்கு மூங்கில் காடுக்கு பாதுகாப்பு தேவையே இல்லை. ஒரு மூங்கில் கூட நீங்கள் வெட்ட முடியாது, வெட்டி இழுக்க முடியாது. அது அதே போல் நம்முடைய சித்தரை மறுபடியும் காட்டுறேன், கடுவெளி சித்தர். இந்த கடுவெளி சித்தர் யார் என்று கேட்டால், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாக குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தான் சொன்ன பாட்டு அதனை நம்முடைய கடுவெளி சித்தர். மிகவும் சக்தி வாய்ந்தவர். சிவபெருமானுடைய மூலவரையே வெடிக்கை செய்தவர். அப்போ எப்பேற்பட்ட ஆற்றல்னு பாருங்கள். சிவலி சிவலிங்கத்தையே வெடிக்கை செய்தவர். அது சித்தருக்கெல்லாம் சித்தராக மதிக்கக்கூடிய பட்டினத்தார். மாதா உடல் செழித்தால் வல்வினையேன் கால் செழித்தேன், வேதாவும் கை செலுத்தி விட்டானே நாதா இருப்பை ஊர்வாழ் சிவனே இன்னும் ஓர் அன்னை கருப்பை ஊர்வாரார் கா. இவர் தாங்க நம்ம பட்டினத்தார். ஒம்பது கோடி சொத்தை உதைத்தள்ளிட்டு ஒற்றை வரியில காதற்ற ஊசியம் வாராது கான்னு போனவர் இவங்கெல்லாம். அப்புறம் நிறைய கல்வெட்டு அங்கே இருக்குது, அதெல்லாம் பார்க்குறோம். இது இரும்பை மாகாளீஸ்வரர், இது புகழ்பெற்ற தலம். சிவசிவ என்கிற தீவனையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் அவர், சிவசிவ என்ன சிவகதிதானே. இதெல்லாம் வந்து இந்த பாட்டெல்லாம் அங்கே கல்வெட்டில் இருக்குது. அதெல்லாம் படிக்கின்ற போது தமிழ், இந்த சித்தரெல்லாம் தமிழ் முறைப்படி தான் அவங்க வந்து வணங்கியிருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அது நால்வர் பெருமக்களும் சித்தர்களும் வள்ளலாரும் இந்த தமிழால் பாடி பாடி சிவபெருமானை வணங்கிய காரணத்தினால் எனக்கு சிவன் மீதும் முருகர் மீதும் பற்று வர காரணம் இந்த தமிழ்தான். ஆகவே நாம் நேரம் கிடைக்கின்ற பொழுது நீங்கள் இந்த இரண்டு சித்தர் கோயிலையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது பார்க்கலாம். புதுச்சேரியில் நிறைய சித்தர் கோயில் இருக்கிறது. எல்லா சித்தரையும் பார்த்து நான் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன்.